மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனை மனதில் நின்றவரே, மன்னாதி மன்னனாய் ராஜாதி ராஜனாய் என்னில் நிறைந்தவரே. மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனை மனதில் நின்றவரே, மன்னாதி மன்னனாய் ராஜாதி ராஜனாய் என்னில் நிறைந்தவரே. நல்லவரே வல்லவரே கிருபை நிறைந்த தேவா, நல்லவரே வல்லவரே கிருபை நிறைந்த தேவா, அதிகாலை புது கிருபை அள்ளி தந்த இயேசுநாதா, அதிகாலை புது கிருபை அள்ளி தந்த இயேசுநாதா. மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா. மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா. மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனை மனதில் நின்றவரே, மன்னாதி மன்னனாய் ராஜாதி ராஜனாய் என்னில் நிறைந்தவரே. வாழும் காலம் எல்லாம் உந்தன் புகழ் பாட வேண்டும், வாழும் காலம் எந்த உந்தன் புகழ் பாட வேண்டும். ஜீவன் தந்த இயேசு தேவா உந்தன் நாமம் வாழ்க, ஜீவன் தந்த இயேசு தேவா உந்தன் நாமம் வாழ்க. உம்மை உயர்த்தி நன்றி சொல்லி வணங்குகிறேன் நாதா, உம்மை உயர்த்தி நன்றி சொல்லி வணங்குகிறேன் நாதா. மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா. மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா. சோர்ந்து போன நேரமெல்லாம் பலன் தந்த தேவா, சோர்ந்து போன நேரமெல்லாம் பலன் தந்த தேவா. எந்தன் மறைவிடம் நீரே உந்தன் மார்பில் சாய்வேன், எந்தன் மறைவிடம் நீரே உந்தன் மார்பில் சாய்வேன். உந்தன் பாதம் வந்த நாளும் என்னை மறந்திட வேண்டும், உந்தன் பாதம் வந்த நாளும் என்னை மறந்திட வேண்டும். மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா. மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா. மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனை மனதில் நின்றவரே, மன்னாதி மன்னனாய் ராஜாதி ராஜனாய் என்னில் நிறைந்தவரே. மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனை மனதில் நின்றவரே, மன்னாதி மன்னனாய் ராஜாதி ராஜனாய் என்னில் நிறைந்தவரே. ஹல்லேலூயா.